ஆ சார்.
இது ஃபேன் மாட்டுறேன், ஃபேன் மாட்டுறேன். பைப்பெல்லாம் இருக்குது.
சாப்பிட்டு
அது இல்லைடா, பைப்புக்கு மாட்டுறேன்.
பைப் மாட்டிருக்கலாம்ப்பா, அப்புறம் ஒயர் எதுவும் வாங்கிட்டு வரணும்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா யூடிஎல் வந்து இரநூத்தி இரநூறு வாட்ஸு, ஆறு மாதம் வாரண்டி, அதாவது அஞ்சு வருஷம் வாரண்டி, சிக்ஸ் மந்த் வாரண்டி. ஓகேங்களா? அஞ்சு வருஷம். இது யூடிஎல்கா. இது வந்து M P P T inbuilt U T L solar gamma plus. ரெண்டு பேட்டரி போட்டுனுக்குது, டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டாக போட்டுனுக்குறேங்க.
ஆ
நார்மலாக இது பூசணும், இது பூசிட்டு தான் லைட் பண்ணி. இப்போ எமர்ஜென்சிக்கு வந்து நார்மல் பூசுறதுக்கு லைட்லாம் எதுவுமே இல்லை எங்கள் வீட்டில் கரண்ட்டில்.
வாங்கிட்டு வானா ஏன் கேள்வி கேட்பீங்க? எது
சரியாக போச்சு.
அந்த டப்பா இருந்தது.
மீடியம் அப்படி போதுங்கிற. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா காமா ப்ளஸ். ஓகேங்களா? யூடிஎல்து.
நான் கப்பு டைட் பண்ணல.
ஆமாம் ஆமாம், ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணிட்டு கப்பு.
இது டைட் பண்ணுறது இல்லை, ஒரு டைப் தான் வராது தான் நமக்கு.
உராசுது கொஞ்சம்.
ஓ, அந்த பேனல் தான் டைட் பண்ணுற மாதிரி இருக்குது. இது ஒரு டைப்பு. ஒரு ஆணி அடிச்சு ஏ அவ்வளோ ஆயிரம் வேணாம், கீழே
இரநூத்தி இங்கே பாருங்கள்,
இவ்வளோ இதே வேணாமா?
உங்களுக்குலாம் எட்டாதுடா. நான் சுற்றி பார்த்து எல்லா சுற்றி பார்த்து
எண்பத்தி மூணு வோல்ட்டு பேனல்லேருந்து வருது, எயிட் பாயிண்ட் டூ ஆம்ஸு.
ஆ
ஓகேங்களா?
ஒரு ஆணி அடிச்சு மாட்டுறது தானே, சும்மா வச்சுருந்தேன்.
சும்மா ஆணி வச்சுருக்குது.
மெயின்ஸ் இல்லை, சோலாரு சார்ஜ் ஆகுது, சார்ஜ் ஆகுது பாருங்கள்.
புரிஞ்சு ஃபேன் ஓடலைன்னா திருப்பி சொல்லுவாங்க.
அதில் அதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, டீசல் தான் அந்த மாதிரி. ஓகேவாக்கா? ம் சரி சரி.
சொல்லு கேட்குறான்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ கிலோவாட் இன்வெர்டர் போட்டுனுக்குது. ரெண்டு ரெண்டே பேனல் இப்போதைக்கு யூஸ் பண்ணிக்கிறேங்க. ஓகேங்களா? ரெண்டு ஃபேனு, ஒரு ரெண்டு லைட் லைட்டு.
பாருங்க, ஓகே, எங்க பேத்தி சொல்லிட்டா. சூப்பரா இருக்கா, சூப்பரா இருக்கு.
ஓகேவா? ஆ சூப்பரா, கை தட்டிடு.
கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, இங்க பாரு, இங்க பாரு, கை தட்டு.
கை தட்டு.
சரி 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 சரி.
சரி சரி, விடு விடு விடு. போட்டாச்சு. இன்வெர்டர் வீட்டில் வச்சுருக்கிறேங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பூசணும். ஓகேங்களா? ஒரு வாரத்தில் பூசுவாங்க எல்லாருமே. பூசின பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஒயரிங் பண்ணிவிட்டு பூசிக்கிறேன்னுக்கிறாங்க. அதனால் வந்து எமர்ஜென்சி வந்து லைட் போட்டுனுக்குது. ஓகேங்களா?
ரெண்டு பேட்டரி இரநூறு ஏஹெச் இன்வெர்டர் வந்து சொல்லிட்டு அண்ணாவுக்கு தான் போட்டு கொடுங்க. அண்ணா ஓகே, திருப்தியா இல்லை?
ஆ ஓ திருப்தி.
ஆ இன்னும் ரெண்டு பேனல் எக்ஸ்ட்ரா போட்டுக்காங்க பத்தல.
எக்ஸ்ட்ரா போட்டுக்கிறோம்.
ம் இப்போதைக்கு போட்டுக்காங்க.
ஆ
பூசின பின்னாடி எல்லாமே ஒயரிங் பண்ணிவிட்டு ஒரே கனெக்ஷன் கொடுத்தீங்களா அது பாட்டி இருந்துக்கும்.
ஆ ஆ கரெக்ட்.
ம் சரி ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தா இந்த இடத்துல பேட்டரி எல்லாம் வைக்கணும். திருப்பி இதெல்லாம் பூசுறதுன்னு அவசரமாக இங்கே லைட்டாக இது பண்ணிட்டாங்க. ஓகேங்களா, அதனால் கம்மிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி ஒரு இன்ஃபர்மேஷன், ஓகேங்களா, ஒரு தகவல். அந்த பக்கத்து வீடு இருக்குங்கள்ல, இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இன்வெர்ட்டர் போட்டு ரெண்டு பேட்டரி போட்டு இன்வெர்ட்டர் போட்டு யூஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா, ஆனால் வந்து பார்த்திங்கன்னா போய் இவங்ககிட்ட காசு வாங்கும்போது அட்வான்ஸ் வாங்கின்னு வரும்போது சோலார் போட்டு கொடுக்குன்னு சொன்னாங்க. என்கிட்ட தான் போடுறது ஃபோன் பண்ணாலும் நான் ஃபோன் எடுக்க முடியல. ஓகேங்களா, வேலை செய்யறதுனால எதுவும் எடுக்க முடியலன்ட்டு வேறு ஆள்கிட்ட போட்டுக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா சோலார் பேனல் இருக்குங்கள்ல, அதெல்லாம் போட்டு எல்லாம் முடிச்சுட்டாங்க. ரெண்டு பேட்டரி வச்சுருக்கிறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா வெடிகால ஒரு நாலு மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா பீப் சவுண்ட் வந்துனே இருக்குமா. ஏன்னா ஃபேன் இருக்குதுல்ல, நார்மல் ஃபேன் யூஸ் பண்ணிக்கிறாங்க, ரெண்டு ஃபேன். அதனால் வந்து அதிகமாக பீப் சவுண்ட் வந்துனே இருக்குது. இப்போ என்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னேன், ஃபோன் பண்ணல, அங்கே இருக்கும்போது சொன்னாங்க. நான் என்ன சொல்லணும்னு சொன்னால் பிஎல்டிசி ஃபேன் வாங்கி போட்டுக்காங்கண்ணா சரியாக போயிடும் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி ஒரு ரெண்டு நாள் கழித்து இது வேறு வீட்டுக்கு இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஃபேன் வாங்கிட்டு வந்து போட்டுங்க, பிஎல்டிசி ஃபேன் போட்டுட்டாங்க. ஓகேங்களா, அந்த பிஎல்டிசி போட்ட போட்ட பின்னாடி அந்த பீப் சவுண்ட் வரதில் காலையில் வரைக்கும் ஃபேன் சூப்பர் ஓடினே இருக்குது, சூப்பராக ஒர்க் ஆகுதுன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஏன்னா நார்மல் ஃபேன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாட்ஸ் அதிகமாக எடுக்கும், நூறு வாட்ஸ் வரைக்கும் எடுக்கும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா பதினாலு வாட்ஸ்லேருந்து முப்பத்தி ரெண்டு வாட்ஸ் முள்ள தான் இருக்கும். ஓகேங்களா, அப்போ வந்து மூணு ஃபேனுக்கு சமம். அந்த ஃபேனை மாற்றின உடனே எந்த ப்ராப்ளம் இல்லை, அப்படி சூப்பராக ஓடுதுன்னு சொன்னாங்க. அதை சொல்லணும்னு நினச்சேன். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃபேன் தான் அதிகமாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. அப்போ வந்து வந்து நார்மல் ஃபேன் பூராமே பிஎல்டிசியை மாற்றிக்காங்க. ஃபியூச்சரில் கரண்ட்டு ரிஸ்க்காக தான் இருக்கும். ஓகேங்களா, அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நான் உங்கள் ஜெய் மாதேஷ். இது பிடிச்சிருந்தா நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள், அப்படியே லைக் பண்ணுங்கள். எத்தனை பேருக்கு ஷேர் பண்ணுறீங்களோ, பிஎல்டிசி நார்மல் ஃபேன் வச்சுருக்கீங்களா கொஞ்சம் கொஞ்சமாக பிஎல்டிசி மாற்றுங்க, உடனே மாற்றுன்னு சொல்ல தேவைன்றப்ப மாற்றிக்காங்க. ஓகேங்களா, ஒரு நல்ல ஃபேனாக வாங்கி போட்டுக்காங்க. நம்மக்கிட்ட பிஎல்டிசி ஃபேன் இருக்குது. Okay, bye.